அதிமுகவுடன் கிருஷ்ணசுவாமி கூட்டணி, எடப்பாடிக்கு எதிராக தேவர் சமூகத்தினரை ஒன்று திரட்டுவோம், சௌத்ரி தேவர் எச்சரிக்கை. தென் மாவட்டங்களில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு வருவதாக ஒரு சர்ச்சை அந்த சமூகத்தினர் மத்தியில் இருந்து வந்த நிலையில், கடந்த பசும்பொன் குருபூஜைக்கு எடப்பாடி பழனிசாமி பசும்பொன் நினைவிடம் வருவதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இருந்தும் சில முக்குலத்தோர் சமூக அமைப்பின் தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க வைத்து முக்குலத்தோர் சமூகத்தினர் மத்தியில் தனக்கு ஆதரவு இருக்கு என எடப்பாடி தரப்பு ஒரு பிம்பத்தை உருவாக்கியது. இப்படி கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் பசும்பொன் வந்த எடப்பாடி வாகனத்தின் மீது செருப்பு வீச்சு உட்பட பல சம்பவங்கள் அரங்கேறி சும்மா கெத்தா பசும்பொன் சென்ற எடப்பாடி பழனிசாமி வின்னர் படத்தில் வடிவேலு காமெடி காட்சிகளில் வருவது போன்று சண்டையில கிழியாத சட்டை எங்க இருக்கு என்பது போன்று அவமானத்துடன் திரும்பினார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் தென் மாவட்டங்களில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடந்த சில குற்ற சம்பவங்களை குறிப்பிட்டு இந்த குற்ற செயலில் தொடர்ந்து ஈடுபடுவது குறிப்பிட்ட சமூகத்தினர்தான் என முக்குலத்தோர் சமூகத்தினரில் உள்ள மறவர் சமூகத்தினரை குறிப்பிட்டு புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசுவாமி மிக கடுமையாக பேசியது யாரோ ஒருவர் செய்யும் குற்றச்செயலுக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை எப்படி குற்றம் சொல்லலாம் என மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது டாக்டர் கிருஷ்ணசுவாமியின் பேச்சு. மேலும் டாக்டர் கிருஷ்ணசுவாமி மகன் ஷியாம் கிருஷ்ணசுவாமி அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் சில குற்றச்சம்பவங்களை குறிப்பிட்டு எல்லாம் மறவர் சாதி வெறியர்கள், திருத்திக் கொள்ளுங்கள், திருப்பி அடிக்க ரொம்ப நேரம் ஆகாது என அந்த காலகட்டத்தில் பதிவு செய்திருந்தார். இந்த சம்பவம் குறித்து பிரபல தயாரிப்பாளர் சௌத்ரி தேவர் கிருஷ்ணசுவாமி மற்றும் அவருடைய மகன் ஷியாம் இருவருக்கும் எதிராக தன்னுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவித்தவர். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணசுவாமி இடம்பெறும் கூட்டணியை எதிர்த்து பிரச்சாரம் செய்வோம் என சௌத்ரி தேவர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதனால் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சியை யார் கூட்டணியில் சேர்த்தாலும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பும் என்பதால் நிச்சயம் கிருஷ்ணசுவாமியை கூட்டணியில் இணைக்க தயக்கம் காட்டுவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது எடப்பாடி தலைமையிலான அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ளார் கிருஷ்ணசுவாமி. ஏற்கனவே முக்குலத்தோர் சமூகத்தினர் மத்தியில் எடப்பாடிக்கு கடும் எதிர்ப்பு இருந்து வரும் நிலையில் சமீப காலமாக முக்குலத்தோர் சமூகத்தை கடுமையாக விமர்சனம் செய்து வந்த புதிய தமிழகம் கிருஷ்ணசுவாமியுடன் எடப்பாடி கூட்டணி வைத்துள்ளது. மேலும் அந்த சமூக மக்களின் கோபத்திற்கு உள்ளாகியுள்ளார் எடப்பாடி. இந்த நிலையில் ஏற்கனவே கிருஷ்ணசுவாமி இடம்பெறும் கூட்டணிக்கு எதிராக பிரச்சாரம் செய்வோம் என தெரிவித்திருந்த சௌத்ரி தேவர் தற்பொழுது எடப்பாடியுடன் கிருஷ்ணசுவாமி கூட்டணி வைத்துள்ளதற்கு இதுவரை எடப்பாடிக்கு ஆதரவு தெரிவித்த முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த எந்த தலைவர்களுக்கும் சீட் கொடுக்காமல் கிருஷ்ணசுவாமிக்கு சீட் கொடுத்துள்ளதை கடுமையாக எதிர்த்துள்ள சௌத்ரி தேவர் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கிருஷ்ணசுவாமிக்கு சீட் வழங்கியது போன்று முக்குலத்தோர் அமைப்பு தலைவருக்கும் எடப்பாடி சீட் கொடுக்கவில்லை என்றால் எடப்பாடி தலைமையிலான அதிமுக கூட்டணிக்கு எதிராக முக்குலத்தோர் மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்து அதிமுக கூட்டணிக்கு எதிராக தேவர் சமூகத்தை ஒன்று திரட்டுவோம் என எச்சரித்துள்ளார் சௌத்ரி தேவர்.
உங்கள் Dinaseval.